எம்ஜிஆர் மனிதரை மனிதராக மதித்து நேசிப்பாரே தவிர அவரது வாழ்க்கை தரம் என்ன, எந்த பதவியில் இருக்கிறார் என்றெல்லாம் பார்த்து மரியாதை செய்ய மாட்டார். முக்தா சீனிவாசன் ஒருமுறை கூறியது போல, முதல் நாள் எம்ஜிஆரின் காரில் ராஜீவ்காந்தியை பார்க்கலாம், அடுத்த நாள் அதே காரில் ஒரு லைட் பாய் எம்ஜிஆருடன் சென்று கொண்டு இருப்பார். கடைநிலை ஊழியராக இருந்தால் கூட அவர்களின் உழைப்புக்கும் திறமைக்கும் எம்ஜிஆர் மரியாதை அளிப்பார். எம்ஜிஆரின் கார் டிரைவராக இருந்தவர் கோவிந்தன். மிக திறமையான டிரைவர். எந்த கூட்டத்திலும் சாமர்த்தியமாக காரை ஓட்டிச் செல்லும் திறன் கொண்டவர். எம்ஜிஆருக்கு கோவிந்தனின் டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். 1976ஆம் ஆண்டு எம்ஜிஆரிடம் டிரைவராக பணிக்கு சேர்ந்தார் கோவிந்தன். சென்னை லாயிட் சாலையில் எம்ஜிஆர் வசித்து வந்தபோது அங்கு காவலாளியாக பணியாற்றி எம்ஜிஆரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக விளங்கிய தாமோதரனின் மருமகன்தான் கோவிந்தன். பல ஆண்டுகளாக டூரிஸ்ட் கார் ஓட்டி வந்தவர். தாமோதரனின் சிபாரிசின் பேரில் கோவிந்தனை டிரைவராக பணிக்கு சேர்த்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் முதல்வராகிவிட்டார். அவர் தினமும் ராமாவர தோட்ட வீட்டிலிருந்து கோட்டைக்கு செல்லும் போது டிரைவர் கோவிந்தன் தான் காரை ஓட்டி கொண்டு செல்வார். முதல்வரின் டிரைவர் என்பதால் பணிக்கு தினமும் கோவிந்தனை அவரது வீட்டுக்கு வந்து போலீஸ் ஜீப்பில் அழைத்து கொண்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு செல்வார்கள். மாலையில் பணி முடிந்ததும் மீண்டும் வீட்டில் கொண்டு விட்டு செல்வார்கள். ஒரு நாள் பணிக்காக வீட்டிலிருந்து போலீஸ் ஜீப்பில் வரும்போது சென்னை கத்திப்பாரா சந்திப்பு அருகே ஜீப்பு மீது எதிரே வந்த பெரிய லாரி மோதியது. போலீஸ் ஜீப் டிரைவர் பலத்த காயங்களோடு அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். டிரைவர் கோவிந்தன் சம்பவ இடத்திலேயே பலியானார். அவர் இறந்த செய்தியை வயர்லெஸ் மூலம் எம்ஜிஆருக்கு உடனே தெரிவிக்கப்பட்டது. எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைந்தார். கோவிந்தனின் உடலை பரிசோதனை செய்ய அவரது குடும்பத்தில் யாருக்கும் விருப்பமில்லை. பிரேத பரிசோதனை வேண்டாம் என்று அவரது உறவினர்கள் கேட்டுக்கொண்ட போதும் சட்டப்படி கோவிந்தனின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் பிடிவாதமாக இருந்தார். அதன்படி பிரேத பரிசோதனையும் நடந்தது. பின்னர் கோவிந்தனின் உடல் அவரது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு சில மணி நேரம் வைக்கப்பட்டு அங்கிருந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அமைச்சர்களும் அதிமுக நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு ஒரு வேனில் கோவிந்தனின் உடல் ஏற்றப்பட்டு கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இங்கே ஒரு முக்கியமான விஷயம். அந்த இறுதி ஊர்வலத்தில் முதல்வர் எம்ஜிஆர் நடந்தே சென்றார். முக்கிய பிரமுகர்கள் பலரின் இறுதி ஊர்வலத்தில் எம்ஜிஆர் நடந்து சென்றிருக்கிறார். இருந்தாலும் தன்னிடம் பணியாற்றிய டிரைவரின் இறுதி ஊர்வலத்தில் நடந்து செல்லாமல் அஞ்சலி மட்டும் செலுத்திவிட்டு சென்றிருந்தால் அவரை யாரு கேட்க முடியும்? ஆனால் இறந்து போன தனது ஊழியருக்காக அவரது இறுதி ஊர்வலத்தில் ஒரு மாநிலத்தின் முதல்வர் நடந்து சென்றார் என்றால் அது எம்ஜிஆராகத்தான் இருக்க முடியும். கோவிந்தனின் குடும்பத்தினரை அழைத்து பண உதவி செய்ததுடன் கோவிந்தன் பெயரில் இருந்த இன்சூரன்ஸ் பணம் விரைவில் கிடைக்க ஏற்பாடுகளும் செய்தார். தாங்கள் வேண்டாம் என்று மறுத்தும் கோவிந்தனின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் ஏன் பிடிவாதமாக இருந்தார் என்பது அப்போதுதான் கோவிந்தன் குடும்பத்தாருக்கே தெரிந்தது. விபத்தில் மரணம் ஏற்பட்டால் பிரேத பரிசோதனை செய்து அறிக்கை சமர்ப்பித்தால்தான் இன்சூரன்ஸ் தொகையை கோர முடியும். கோவிந்தனின் மனைவிக்கு கருணை அடிப்படையில் வீட்டு வசதி வாரியத்தில் பணி வழங்கியும் எம்ஜிஆர் உத்தரவிட்டார்.
கோவிந்தன் இறந்த துயரத்தையும் மீறி தங்கள் மீது எம்ஜிஆர் காட்டும் அன்பையும் ஆதரவையும் கண்டு ஆனந்த கண்ணீருடன் அவருக்கு நன்றி தெரிவித்தது கோவிந்தனின் குடும்பம். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது சென்னை கிண்டி ரயில் நிலையம் அருகே ஒரு புதிய சுரங்கப்பாதை திறக்கப்பட்டது. விழாவில் எம்ஜிஆர் கலந்து கொண்டு சுரங்கப்பாதையை திறப்பார் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. குறிப்பிட்டபடி விழாவுக்கு எம்ஜிஆர் சென்றார். திறப்பு விழா நேரத்தில் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு உதவியாளர்களிடம் காதில் கிசுகிசுத்தார். அவர்கள் சென்று ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தவரை அழைத்து வந்து எம்ஜிஆரிடம் நிறுத்தினர். அவர் பெயர் ஏழுமலை. எம்ஜிஆரை வணங்கிவிட்டு ஏதும் புரியாமல் படபடப்புடன் நின்று கொண்டிருந்தவரின் கையில் கத்தரிக்கோலை கொடுத்து சுரங்க நடைபாதை திறப்பு விழாவுக்கு அடையாளமாக ரிப்பனை வெட்டச் சொன்னார் எம்ஜிஆர். கண்களில் நீர் மல்க ரிப்பனை வெட்டி திறந்து வைத்த ஏழுமலைதான் அந்த சுரங்கப்பாதையை கட்டிய மேஸ்திரி. எம்ஜிஆரை பற்றி கவிஞர் வாலி ஒருமுறை இப்படி வாழ்த்தி பாடினார். மனிதர்களில் எத்தனையோ நடிகர்கள் உண்டு, நடிகர்களில் நான் பார்த்த முதல் மனிதன் நீதான். முன்பெல்லாம் சைக்கிளில் பின்னால் அமர்ந்து கொண்டு டபுள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. சைக்கிளில் டபுள் சென்றால் போலீசார் அபராதம் விதிப்பார்கள். எம்ஜிஆர் முதல்வரானவுடன் ஏழைகளின் வாகனமான சைக்கிளில் டபுள்ஸ் செல்ல தடையில்லை என்று உத்தரவு பிறப்பித்தார்.